58 கோடி ரூபாய் மதிப்பிலான இஸ்ரேலின் அதிநவீன ஆளில்லா விமானம் 30,000 அடி உயரத்தில் பறந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திய ஹிஸ்புல்லா. சனிக்கிழமையன்று லெபனானின் வான்வெளியில் உளவு வேலைகளில் ஈடுபட்டு வந்த ஹெர்ம்ஸ் 900 என்ற ஆயுதமேந்திய அதிநவீன ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இதன் மதிப்பு சுமார் 7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்திய ரூபாய் மதிப்பில் 58 கோடி ரூபாய் ஆகும். இதுகுறித்து தெரிவித்துள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம், லெபனான் வான்பரப்பில் பறந்த இஸ்ரேலிய விமானப்படையின் ஆளில்லா வான்வெளி வாகனத்தை நோக்கி ஏவுகணை கொண்டு தாக்கி வீழ்த்தப்பட்டது என்றும் சம்பவம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியது. ஹெர்ம்ஸ் 900 கோச்சாவ் என்றும் அறியப்படுகிறது. இது இஸ்ரேலிய பாதுகாப்பு தொழில்நுட்ப நிறுவனமான எல்பிட் சிஸ்டம்ஸால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டது. இது முதன்முறையாக உளவுத்துறை, கண்காணிப்பு மற்றும் வான்வழி உளவு பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது 15 மீட்டர்கள் இறக்கைகள் கொண்ட நடுத்தர உயரத்தில் பறக்கக்கூடிய நீண்ட ட்ரோன் ஆகும். இது அதிகபட்சமாக சுமார் 1180 கிலோகிராம் எடையை கொண்டுள்ளது. இஸ்ரேலிய விமானப்படையின் ஸ்குவாட்ரான் 166ஆல் இயக்கப்படும் இவ்விமானம் 970 கிலோ எடையும் அதிகபட்சமாக 350 கிலோ எடையுள்ள வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடியது. அதிகபட்சமாக 30,000 அடி உயரத்தில் பறக்கும் சக்தி பெற்றது. இந்த விமானத்தில் எலக்ட்ரோ ஆப்டிக்கல், இன்ஃப்ராரெட் கேமராக்கள், செயற்கை துளை ரேடார், கடல்சார் ரோந்து ரேடார், சிக்னல்கள் நுண்ணறிவு அமைப்புகள் மற்றும் மின்னணு போர் திறன்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஹெர்ம்ஸ் 900 ஒரே நேரத்தில் 36 மணி நேரம் வரை தொடர்ந்து பறக்கும். ஹெர்ம்ஸ் 900 வகை உளவு விமானங்கள் 2012இல் இஸ்ரேலிய விமானப்படையுடன் இணைக்கப்பட்டது. 2014இல் காசா பகுதியில் இஸ்ரேலிய போரின் போது பயன்படுத்தப்பட்டது. இது ஹெரான் டிபிக்கு பிறகு இரண்டாவது பெரிய ஆளில்லா உளவு விமானமாகும். பிப்ரவரி 20 அன்று அல் கசாம் பிரிகேட்ஸ் மற்றும் அல் முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் போராளிகளின் கூட்டு நடவடிக்கையில் காசா நகரின் தென்மேற்கில் வீரர் ஒருவர் தனது தோள்பட்டையிலிருந்து ஏவப்பட்ட தரையிலிருந்து வான் இலக்கை தாக்கும் ஏவுகணை கொண்டு இந்த ட்ரோனை குறிவைத்தது குறிப்பிடத்தக்கது.